சவுண்டாக
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பத்தாயிரம் லிட்டர் ஃப்ரெண்ட்ஸ். இவர் வந்து இப்போ எப்படி அந்த டேங்கை வந்து டெமாலிஷன் பண்ணுறாரு பார்த்துக்கோங்க. இப்போ பத்தாயிரம் லிட்டர் கீழே தள்ளி விட்டு இதை வந்து இது வந்து ரொம்ப பொறு பொறுன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து வண்டியை விட்டு இடிக்க முடியாதுன்ட்டு கையிலே அடித்து உடைக்கலாம்னு பிளான் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கோங்க, இது பத்தாயிரம் லிட்ரு. இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
வேலை ரொம்ப கஷ்டம்.
வேலை ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எங்களுக்காண்டி ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
எவ்வளோ இன்னும் கொஞ்சம் பேச
பாருங்கள், அங்கே மூணு பேர் உட்காந்துருக்காங்களா? ஒவ்வொரு மாற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி அடிப்பாங்க. அருளை கை தூக்கு. ஃபஸ்ட்டு அவருங்க, ரெண்டாவது நடுவில் உட்காந்துருக்க ரமேஷ் மாமா, மூணாவது வந்து சிசி அப்பா. அவங்க மூணு பேரும் மாற்றி மாற்றி அடிப்பாங்க. இது எண்ணி வந்து இன்னும் ஒரு மணி நேரத்தில் அந்த டேங்கு காலி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். நீங்கள் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒவ்வொரு லைக்கு ஆயிரம் ஆயிரம்,
நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறதை பொறுத்து தான் நாங்கள் மென்மேலும் வளர்றதா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஒவ்வொரு லைக்கு ஆயிரம் ஆயிரம்.
கொஞ்சம் மூச்சு வாங்கிருச்சு போல,
கொஞ்சம் வந்து அவருக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் மூச்சு வாங்கும் போல்.
கொஞ்சம் மூச்சு வாங்கும் போல்.
இந்தாட்றா, நீ இப்படி நின்றுக்கிட்டாரா?
அவங்க வந்து இப்படியே சிரிச்சிட்டு வேலை பார்த்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் வேலை ம மலப்பு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே குட்டி போட்டேன்.
இப்போ
அங்கே வந்து அந்த மூணு மூணு பேர் மேலே உட்காந்துருக்காங்கள ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து சாந்துவார்படி ஃப்ரெண்ட்ஸ். அந்த செவ செவகர் சட்டை போட்டிருக்கான்ல, அவன் மட்டும் இனா குளத்தூர் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துங்க, அங்கேருந்து அவனை வந்து வேலைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
இப்போ வந்து நம்ம சார் வந்திருக்கார் மோகன்,
இப்போ வந்து நம்ம வந்து யூடியூபர் மோகன் வந்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ்.
அவர்கிட்ட
அவர்கிட்ட இப்போ பேசுங்க, அவர் உங்களுக்கு இன்ட்ரோ கொடுப்பாரு. பார்த்துக்கோங்க மோகன்ஜி.
வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் Dai_pachakili. வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அண்ணா வந்து இப்போ உங்களுக்கு முன்னாடி இன்ட்ரோ கொடுத்துருப்பாரு. இப்போ நம்ம இந்த டேங்க் உடைக்கிற வீடியோ தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த டேங்க் வந்து இப்போ வந்து ரொம்ப பழைய காலத்து டேங்கு. கட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது வருடங்கள் இருக்கும் இந்த டேங்கு. இந்த டேங்க் வந்து ரொம்ப பழசான ஒட்டி இடிக்க சொல்லி நமக்கு ஆர்டர் வந்துருந்துச்சு. அதனால நம்ம இடிக்க வந்திருக்கிறோம். இது வந்து எப்படின்னா ரொம்ப பழசு தான். அதனால கையிலே உடச்சி எல்லாம் பண்ணலான்ட்டு வந்திருக்கிறோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம Dai_pachakili என்ற சேனலை நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இப்போ அந்த உடைக்கிற வீடியோ வந்து இப்போ உடைக்கிறவர் வந்து சிசி. இவரை வந்து நீங்கள் நிறையா வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க. இவர் இவர் பேர் வந்து சிசி. நல்ல ஒரு டேங்க் இறக்குறதுல ஒரு நல்ல வீரர். நம்ம தம்பி தான், நம்ம ஊர் தான். எல்லாருமே நல்லா தொழில் நல்லாமே எல்லாமே நல்லா செய்வாங்க. நமக்கு வந்து உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே. எங்கள் கேங் லீடர் தான் அவர் தான் நின்றுட்டு இருக்காருல்ல, அவரை காமி, அவர் தான் நம்ம கேங் லீடரு.
நான் அவரும் நமக்கு வந்து அண்ணன் தான். ஸோ எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாமே பண்ணுங்கள்.
முடிஞ்சு ஷேர் பண்ணுங்க.
நான் எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோ நான் வந்து டெய்லி உங்களுக்காக நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் உங்களுக்கு கஷ்டப்பட்டுனாச்சு எப்படியா இருந்தாலும் நான் உங்களுக்கு டெய்லி ஒரு வீடியோ போட்டுறேன். எல்லாம் நல்லா இருங்க, நல்லா இருப்பீங்க. அடுத்து என்னென்னா நாங்கள் செய்கிறோமோ அதை அப்படியே அடுத்தடுத்து நாங்கள் அப்படியே உங்களுக்கு வீடியோ எடுத்து நாங்கள் போடுறோம்.